Mahaperiyava Jayanti மகோத்சவத்தில் ரெண்டாவது நாள் இன்றைய தினம் நமது வாழ்க்கையில் ஒரு முக்கியமான சுதினமாக இருக்கிறதுக்கு காரணம் சத்சங்கம். இந்த சத்சங்கம் ஒன்று தான் எனாமாக கிடைக்கும். ஆனால் அதை யூஸ் பண்ணிக்கிறது தான் நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு டிக்கெட்டு ஆயிரம் ஐயாயிரம்னு வாங்கிட்டு ஆன்லைனில் புக் பண்ணிட்டு தேட்டருக்கு போகிறோம். ஒன்றும் இல்லைன்னா ஆற்றுலேயே பணத்தை கட்டிட்டு கேபிள் டிவியில் பார்த்து வீண் போகிறோம். இத்தனை நேரம் தாமல் பெருந்தேவி அம்மா நாராயணியத்தில் நரசிம்மாவதாரத்தை சொன்னால், ஒரு நாலு அஞ்சு வருஷத்துக்கு முன்னால் இதே இடத்துல இதே மேடையில் பிரகலாத சரித்திரத்தை மெலட்டூர் பாகவத மேளா பாகவதெல்லாம் வந்து நாட்டிய நாடகமாக பண்ணினா. இந்த வருஷம் இன்னைக்கு ரெண்டும் வந்துடுத்து. போ அப்போ என்ன ஆச்சு, மொத நாள் அங்கே நரசிம்ம ஜெயந்தி இருந்ததுனால அதை முடிச்சுண்டு விடிய விடிய நடக்கும். அங்கே நரசிம்மாவதாரம் வெடிகாரத்தால் அஞ்சு மணிக்கு தான் ஆகும். அதை முடிச்சுண்டு அவள் அத்தனை பேரும் மேக்கப்பெல்லாம் கலைச்சிட்டு உடனேயே எல்லாரும் வேனில் கிளம்பி இங்கே வந்து இங்கே உடனே சாப்பிட்டுட்டு மேக்கப்பை போட்டுன்னு அடுத்த ஸ்டேஜில் ஏறியாச்சு. அதுக்கப்புறம் இந்த வருஷம் இப்போது அம்மாவோட அந்த உபன்யாசத்தில் நரசிம்ம அவதாரம். அப்புறம்தான் தோணித்து, இது ஏன் திருப்பி திருப்பி இங்கே நரசிம்ம அவதாரம் வருது, பெரியவா ஜெயந்திக்கும் நரசிம்ம சரித்திரத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு. பெரியவா மடத்துக்கு வந்த புதுசில் பெரியவாளுக்கு பாடம் சொல்லித்தரா. வேதம், சாஸ்திரம், புராணம், இதிகாசம் எல்லாத்துலேயும் பெரியவாளுக்கு சொல்லி கொடுத்துன்னுக்கிறதே பெரியவா அப்புறம் பாரதிய வித்யாபவனுக்கு சொல்கிறதே அப்போ சொல்கிறா, நிறையா சொல்லி கொடுத்தா எல்லாம் படித்தேன், ஆனால் எனக்கு மனசில் ரொம்ப ஆழமாக பதிஞ்சு என்ன ஊனினது ஒன்றே ஒன்று என்னன்னு, நான் பாகவதத்தில் படித்த நரசிம்ம அவதாரம், பிரகலாத சரித்திரம். எதனால அப்படின்னா, பிரகலாதனுக்கு பெத்த அப்பா நல்ல குழந்தையா இருக்குன்னு அப்பா எவ்வளோ கஷ்டப்படுத்துகிறான் நம்மள மாதிரி. ஏதோ இப்போ தான் நடக்கிறதுன்னு இல்லை, பர் தொடர்ந்து இதே தான் நடந்துட்டு இருக்கு போல இருக்கு. யாரானு கேள்விப்பட்டிருக்குமா, அப்பா இவ்வளவு நல்ல குழந்தையா இருக்குன்னு சந்தோஷப்படாத பெருமைப்படாத அவனை ஒழிச்சு கட்டணுங்கிறதுக்கு பல விதத்துலேயும் முயற்சி பண்ணதா பார்க்குறோம். அதில் ஒன்று பண்ணுறான், மலையிலேருந்து தள்ளினா ஏந்துன்னு வந்துடுறான், யானை எதுனா அதுக்கிட்டேயே போக மாட்டேங்கிறது, விஷத்தை கொடுத்தா இவன் என்னன்னு ஏதோ கூல்ட்ரிங்க் சாப்பிட்றாப்புல சாப்பிட்றான். மீரா மாதா சொல்கிறாரே, விஷகா பியாரா ராணாஜினே பேஜா பீவத மீரா ஹாசிரே அப்படிங்கிறார்.
ஆத்துக்காரர் கொடுத்தாராம், கிருஷ்ணர்கிட்ட பக்தியா இருக்கான்னு விஷத்தை கொடுத்து ராணாஜி குடி அப்படின்னா. அதனால என்ன பண்ணான்னு அவ்வளோ பதிவிரதையாம், ஆம்னையா எதை கொடுத்தாலும் குடிக்கணும்னு. குடிச்சாலாம் எப்படின்னா பீவத்த மயிர ஹாசிர சிரிச்சுட்டே குடிச்சாங்கிற. எந்த ஆம்பளையானும் கொடுத்தாக்க சிரிச்சுண்டா குடிப்பா? வா வா நாளைக்கு காப்பி உனக்கு நான் தான் கொடுக்கணும். எதுக்கு அப்படின்னு, எதனால் அப்படி பண்ணான்னு, விஷத்தை கொடுத்தா சிரிச்சுன்னு குடிச்சான்னு. உள்ளுக்குள்ள அகம் வைஸ்வானரோ பூத்வா பிராணி நாம் தேகம் அஸ்னம் கேரண்டி கொடுத்துருக்கான், நீ எத்த வேணா யார் வேணா வாயில போட்டுக்கோ, நான் உள்ளுக்குள்ளே இருந்துன்னு வாங்கிக்கிறேன் ஜெரிச்சுக்கிறேன்னு அப்படின்னா குடிக்கட்டும், அவனுக்கு தானே போகிறது. அது மாதிரி பல விதத்துலேயும் மீச பண்ணினா ஒன்றுத்துக்கும் அவன் மசியல்ல. கடைசியில் என்ன பண்ணுறான்னு ஆபிச்சாரம் பண்ணுறான். நல்ல வேத வித்துக்களை வச்சு ஆபிச்சாரம் பண்ணி அந்த மந்திர பலத்தினால தான் இவனை அழிக்க முடியும் அப்படின்னு ஏவறான். அது துரத்தின்னு வருது பிரகலாத சுவாமியை. அப்போ பிரகலாதன் சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டாராம். அந்த ஆபிச்சாரம் மட்டும் என்ன பண்ணும் அப்படின்னா, ஏவல் பண்ணினா யாரை டார்கெட்டோ நேராக அதை போய் ஹிட் பண்ணும். அங்கே பண்ண முடியலன்னா திருப்பி யார் பண்ணினாலும் அவளை ஹிட் பண்ணும். ஏன்னா அதை மட்டும் மிசைல் மாதிரி அது ஹிட் பண்ணாத டெஸ்ட்ராய் பண்ணாத இருக்கவே முடியாது. அதனால் பிரகலாதனை இவர் காப்பாற்றி விடுறார். அதனால அந்த மந்திரபலம் ஆபிச்சாரியம் அவனை ஒன்றும் பண்ணலை. திருப்பி பண்ணினை வைதிகா மேலே பாயறதுக்கு போகிறது. அப்போது பிரகலாத சுவாமி சுவாமிகிட்ட சொல்கிறாராம், நான் மட்டும் உங்ககிட்ட பக்தி பண்ணுறது உண்மையாக இருந்தால் அவளை பாதிக்கப்படாது. ஏன் அப்படின்னா அவளுக்கும் எனக்கு என்ன துவேஷம், அவள் எதுக்கு என்ன ஆபிச்சாரம் பண்ணி கொல்லணும்? எங்கள் அப்பா சொல்லியிருக்கார், அவள் வேலை செய்கிறா. எங்கள் அப்பா ராஜா, அவனுக்கு அடங்கினவ அத்தனை பேரும், அதனால அவன் சொன்னதை கேட்டு தான் ஆகணும். அதனால் அவள் என் மேலே விரோதத்தில் எனக்கு ஆபிச்சாரம் பண்ணி கொல்லலையே வழிய எங்கள் அப்பா சொன்ன ராஜா ஆணையை பண்ணணுங்கிறதுக்காக பண்ணினா, அதனால அவ மேலே ஒரு தோஷமும் இல்லை. நான் சத்தியமாக இருந்து நான் பக்தி பண்ணுறது உனக்கு பிரியமாக இருந்தால் தயவு பண்ணி அவளை ஒன்றும் பண்ணாத இருக்கட்டும் அப்படின்னு சொன்னால், அப்போ பண்ணினத்துக்கு ஆர்கா மூல காரணம் அப்பா தானே, அப்போ அப்பாவை ஹிட் பண்ண முடியும்னார். அந்த அவரும் அஜ்ஞானத்தினால பண்ணுறாரு, அதனால அவரையும் ஒன்றும் பண்ணப்படாது அப்படின்னு பெரியவா இதை சொல்கிறா. இப்படி ஒரு குழந்தைக்கு இருக்குமா? நம்மளா இருந்தால் இந்த அப்பனை முதல்ல ஒழிச்சு கட்டணும், இந்த சாஸ்திரிகள்லாம் ஒழிக்கணும் அப்படிதான் தோணணும். ஆனால் அந்த குழந்தை அந்த பிராண ஆபத்தில் கூட அடுத்த வாளுக்கு கெடுதல் வரப்படாதுன்னு நினச்ச குழந்தை, அதுதான் பிரகலாதனுக்கு பெருமை.
அப்போ நினச்சினேன், அதை மாதிரி நம்ம ஆயுசில் நம்மளால் ஒருத்தருக்கும் ஒரு கெடுதல் வந்துடக்கூடாதுன்னு பகவான்கிட்ட பிரார்த்தனை பண்ணணும் அப்படின்னு உருகிறா. அதனால் அந்த பிரகலாத சரித்திரம் தான் எனக்கு மனசுலேயே நிற்கிறது அப்படின்னு பெரியவா ஆசைப்படுறது போல இருக்குது. அந்த பெரியவா ஆசை திருப்பி திருப்பி பெரியவா ஜெயந்தியில் பிரகலாத வைபவத்தை கேட்குறாப்புல இருக்குது. பிரகலாதன் மாதிரி நமக்கு பக்தி வரணும்னு பிரார்த்தனை தான் பண்ணமே வழியே நிச்சயம் வருமா வராது தெரியாது. ஆனால் குரு கிருப்பை இருந்தால் வரும். சேலம் ரவின்னு இருக்கார், பிரதோஷ மாமாட்ட கூட இருந்து கைங்கரியம் பண்ணவர். அவ தெலுங்கா நரசிம்மர் குலதெய்வம் அவளுக்கு. அவாத்துக்கு ஒரு நாளைக்கு காமாட்சி கோயிலுக்கு போகிறதே போயிட்டு, ரவியா இங்கே தானே இருக்குது அப்படின்னா, ஆமாம் இங்கே தான் இருக்குன்னு. அவாத்துக்கு போகணுண்டா அப்படின்ட்டு அவாத்துக்கு போயிட்டு அவாத்தில் ஒரு தூண் தூணில் சாஞ்சின்னு உட்காந்துருந்தா. அப்போ சொல்கிறா, ரவியை பார்த்து சொல்கிறா, பிரகலாத மாதிரி இவனுக்கு பக்தி என்கிட்ட அப்படின்னு. பிரகலாத மாதிரி இவனுக்கு என்கிட்ட பக்தி அப்படின்னு. இதுலேயும் தெரியறது, பெரியவா கிருபை பண்ணினா பிரகலாதன் மாதிரி அவரே அங்கீகரிக்கிறார் அப்படின்னா பக்தி வருமா அப்படின்னா வரும். பெரியவா அனுகிரகம் இருந்தால் வரும். அவர்கிட்ட பக்தி பண்ணோம்னா வரும். அந்த குரு கிருபை இருந்தால் எதைத்தான் சாதிக்காது. அப்படி ஒரு பெரிய ஒரு நமக்கு படிப்பினையை சொல்லித்தரக்கூடிய ஒரு சரித்திரம். அதில் பார்த்தா ஆச்சரியமாக இருக்குது. இதை பற்றி சொல்லிகிட்டே போகலாம். பெரியவா சொல்கிறா, ஏதோ இப்போ தான் ஏதோ மெக்காலே எஜுகேஷன் சமச்சீர் கல்வின்னு இல்லை, அது ஹிரண்யகசிபு காலத்திலேயே ஆரம்பிச்சு கொடுத்து நல்லதை கற்றுக்கப்படாது அப்படின்னு. ஆனால் அதெல்லாம் ஜெயிச்சு தானே, ஜெயிக்கலை, அதுக்கும் மேலே இப்பவும் வந்துட்டு தான் இருக்குது. இப்படி பார்த்தா அந்த பகவானோட கிருபை இருந்தால வழிய நம்மளோட சனாதன தர்மமும் இந்த பாரத தேசமும் பிழைக்கிறது ரொம்ப கடினம். அதனால் பெரிவாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணுவோம், இந்த தேசம் சனாதன தர்மத்தில் எப்போதும் ஆன்மீக தேசமாகவே இருந்துன்னு உலகத்துக்கு வழி காமிக்கணும், க்ஷேமத்தை கொடுக்கணும்னு பிரார்த்தனை பண்ணி இந்த நிகழ்ச்சியை பாவம் பாம்பேலேருந்து காத்தால நேர வந்து இறங்கி ஆற்றுக்கு போயிட்டு வந்தால் லேட் ஆகிடும்னு இங்கேயே பக்கத்தில் ஒருத்தராத்துக்கு வந்து பண்ணியிருக்கான்னா அவள்கிட்ட பழகினவாளுக்கு தெரியும். போன வருஷம் இதே சமயத்தில் நியூ ஜெர்சியில் பெரியவா கோயில் கும்பாபிஷேகத்தில் அம்மாவோட நாலு நாளைக்கு இருக்கிறாப்புல ஒரு பாக்கியம் கிடச்சிது.
சிம்பிள்னா டவுன் டு the earth, அதுக்கு மேலே வார்த்தை இல்லை, அவ்வளவுதான். அவ பாட்டுக்கு ஏதோ நான் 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 இப்போ பாவம் அவள் எங்கே யார் சாப்பிடுவா என்னங்கிறது கூட அவளை பற்றி கவலை இல்லை. அதனால சாப்பிட்றதே நீங்கள் வரணும்னு கூட அழிச்சுன்னு போது அவளுக்கு அப்படி கூடவே இருந்து சுந்தரகாண்டம் பாராயணம் பண்ணா தேவையில்லை அப்படின்னு சொன்னால் தாம்பாட்டுக்கு உடனே சுந்தரகாண்டம் புஸ்தகத்தை வச்சுன்னு ஒரு மூலையில் உட்காந்துட்டு ஒத்தரையும் பார்க்கல, ஒன்றும் அவ பாட்டுக்கு பாராயணம். இப்படி எதை சொன்னாலும் கேட்டுண்டு அங்கே சத்சங்கத்தில் இருந்தா இவ பொண்ணு மாப்பிள்ளை அதுக்கு மேலே பக்தா அங்கே வாலண்டியர்ஸ். இவ மாப்பிள்ளையோட காரியத்தை ஒன்றே ஒன்று சொல்கிறேன். அங்கே பெரிய டென்ட்டு போட்டிருந்தது. அதில் ஒரு முப்பது அடி நாற்பது அடிக்கு பெரியவா நிற்கிறாப்புல ஒரு போச ஒருத்தர் ஃப்ளெக்ஸி கொண்டு வந்து பண்ணிட்டா. அதை எங்கே கட்டுறது முப்பது அடி நாற்பது அடி அப்படின்னா அந்த மேலே ரூஃபில் தான் தொங்க பட்ட படலாம். என்ன ஒத்துறாலையும் அது மேலே ஏறி ஏறி எடுத்து பண்ண முடியல. இவன் மாப்பிள்ளை என்ன பண்ண, இன்னைக்கு ராத்திரிக்குள்ளே அதை கட்டிட்டு தான் படுக்கிறது கீழே வருது அப்படின்னு. அதுக்கப்புறம் நீங்கள் கட்டினா கட்டுங்கோ, கட்டலைன்னா போங்கோன்ட்டு இப்போ நாங்களாம் போயிட்டோம். அவர் அப்புறம் கார்த்தால பார்த்தா தொங்குறார் பெரியவா மேலே. அப்படி ஒரு அசுர கைங்கரியம் எதனாலன்னு அதுதான் பக்தி. ஒரு இன்வால்மெண்ட். ஒரு காரியத்தை பண்ணினா ஏதோ கடமைக்கு பண்ணுறா, ஏதோ கூப்பிட்றா, போகிறோம் வரோம் அப்படிங்கிறது இல்லை. ஒன்று பண்ணணும் அப்படின்னா அந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த ஃபுல் இன்வால்மெண்ட்டோட கைங்கரியம் பண்ணுற குடும்பம். அவ அண்ணா தாமல் ராமகிருஷ்ணனாக இருக்கட்டும், வரதராஜனாக இருக்கட்டும், எல்லாருமே அந்த குடும்பம் ஒரு எளிமையான குடும்பம், வலிமையான குடும்பம். அவளோட அந்த நல்ல ஹிருதயம் கேட்டோம். நேத்திக்கு வச்சிருந்தது, நேத்திக்கு வச்சிருந்தா நே இன்னைக்கு வர வேண்டிய, நான் இன்னைக்கு ஊருக்கு போகிறேன் நாளைக்கு வச்சுக்க முடியாதுன்னு உடனே அவள்கிட்ட சொன்னோம். இன்னைக்கு மாற்றிக்க முடியுமான்னு. நீங்கள் என்னைக்கு வேணால் மாற்றிங்கோன்ட்டு. அது எதேச்சியா, இதுதான் பெரியவா சங்கல்பங்கிறது. ஏன்னா பெரியவாளுக்கு இன்னைக்கு நரசிம்ம அவதாரத்தை பிரகலாத சரித்திரம் ஸ்ரவணம் பண்ணணும்னு பெரியவா ஆசைப்படுறா. அது நரசிம்ம ஜெயந்தி அன்னைக்கு பண்ணணும்னு ஆசைப்படுறா. அதனால அப்படி நம்ம போடுற பிளானை அப்படி லேசாக அப்படி டெஸ்ட் பண்ணினால்னா அதுவும் நல்லதுக்கு தான். அதனால் அந்த கிருபை அனுகிரகத்தில் நடக்கிறது எதுவாக இருந்தாலும் மங்களமாக தான் இருக்கும், நன்னாதான் இருக்கும். அதை எல்லாரும் அனுபவிச்சோம். எங்களுக்கு முதல்ல இவ ஆரம்பிக்கிறதே பயமாக இருந்தது. இத்தனை பேரும் இதுக்கு நிற்க போகிறாளா, உட்கார போகிறாளா, என்ன பண்ண போகிறா அப்படின்னு. ஏன்னா நம்மளோட புத்தி அப்படி தானே வேலை செய்யும். இந்த நமக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். ஆனால் இப்படி அரங்கு நிறைஞ்சிருக்கு, இத்தனை பேருக்கும் கிடைச்சிருக்கு பாக்கியம். அது பெரியவா போகிற பிச்சை.
அதுலேயும் என்னெல்லாமோ வந்து கெடுக்கும். சத் சங்கத்தில் வர்றதுக்கு அவ சொன்னா பூர்வ ஜென்ம புண்ணியம் இருக்கணும், எல்லாத்துக்கும் மேலே அப்பா அம்மா பண்ண புண்ணியம் இருந்தால் கொண்டு கொடுக்கும் அப்படின்னு. அப்புறம் அவள்கிட்ட இனிமேல் சொல்லுங்கன்னு சொல்கிறேன், அப்பா அம்மா பண்ணின புண்ணியத்தோடு மட்டும் போகாது, செல்போன் இல்லாத பாவமும் இருக்கணும் நமக்கு. அந்த பாக்கியம் இல்லாத இருக்கணும். ஏன்னு பார்த்துட்டே இருக்கும். இங்கே உட்காந்துருந்தா கூட அப்போ தான் என்னமோ மெசேஜ் வருதுன்னு ஒருத்தர் எடுக்கிறா, ஒருத்தர் வாசலில் போகிறா, ஒருத்தர் உள்ளே போகிறா. என்ன இப்போ பிரைம் மினிஸ்டர் நம்ம ஒரு நிமிஷம் பேக்கலைன்னா லா அண்ட் ஆர்டர் கெட்டு போய் இந்த தேசமே வீணாக போயிட போகிறது. இந்த ரெண்டு மணி நேரத்துக்குள்ளேயே முழுகி போயிட போகிறது, சமுத்திரம் வந்து சாப்பிட்ற போகிறது. என்ன அதுதான் கலி மாயை என்ன பண்ணுன்னா காத்துன்னு இருக்கும். இனிமேல் ஹிரண்யகசிபா இரண்யாக்ஷனா ராவணா கும்பகர்ணா காக்கணும் அப்படின்னு இல்லை, எந்த ரூபத்தில் வேணாலும் வந்து காக்கும். அதை விட கலியில் என்ன பண்ணும்னா ரொம்ப பிரியமான ரூபத்தில் வந்து கெடுக்கும். அதனால் அதை எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, அது கொஞ்சம் மனசுக்கு தாபமாக இருந்தது. என்ன ஒரு அஜ்ஞானம், என்ன எப்படி ஒரு கொற்றாவா எவ்வளவு சிரமப்பட்டு சொல்கிறா, அது ஒரு க்ஷணம் விடாத காதில் வேணுங்கிற பிராப்தம் கூட கொண்டு உக்காத்தி வச்சுடுத்து உக்காத்தி வச்சும் காதுக்குள்ளே போகாத எப்படி தடுக்கிறது பாரு அப்படின்னா, இதுலேருந்து தப்பிக்கணும்னா என்ன பண்ணணும், குரு கிருப்பை ஒன்றுனால தான் தப்பிக்கணும். அதனால் அதை பிரார்த்தனை பண்ணுவோம், அதை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிப்போம். அதுக்காக சொன்னேன், அந்த குறையா சொல்லலை. நம்ம நல்லது கிடைச்சாலும் முழுக்க அதை நம்ம வாங்கி சாப்பிட்டு ஜெரிக்கணும், அதுதான் முக்கியம். ஏன்னா சொல்கிறவா சிரமப்பட்டு சொல்கிறா, நமக்கு கேட்கறதுக்கு என்ன சிரமம், அந்த ஸ்ரத்தை தான் முக்கியம். அது கிடைக்கட்டும்னு சொல்லும். அதை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிப்போம். குழந்தைகளுக்கும் அதை முதல்ல இதும்போம். என்னமோ இத்தனோடு குழந்தைகள்லாம் உட்காந்து செல்ல வச்சுன்னு உட்காந்துருக்கு, அதில் என்ன புரியும்னு தெரியல, என்ன இப்போ நாட்டை திருத்த போகிறான்னு தெரியல, இந்த மெசேஜை பார்த்து. இதெல்லாம் தான் அஜ்ஞானம், இதெல்லாம் தான் நமக்கு சத்ரு. அதுலேருந்து நாம் தப்பிக்கணும் அப்படின்னா குருநாதர் கிருபை, பகவத் கிருபை வேண்டுவோம்னு சொல்லி அவளுக்கு நன்றி நமஸ்காரம் சொல்லி பெரியவா பிரசாதத்தை சேர்ப்போம். எல்லோருக்கும் ஆகாரம் இருக்குது, அமைதியாக இருந்து சாப்பிடுவோம். இத்தனை நேரம் காதால் சாப்பிட்டதே எனக்கு பசிக்கலை, அதனால் உங்களுக்கெல்லாம் பசிக்க வேண்டான்னு சொல்லலை, நிறையா வேற பண்ணி வச்சிருக்கிற. அதனால் அமைதியாக சாப்பிடுவோம். அதனால் அவளுக்கு முதல்ல பிரசாதத்தை சேர்ப்போம்.
ஸ்ரீ குருநாதா மங்கள ஆரத்தி ஜெகத்குருநாதா. வேதமோயாகங்கம் தழைத்ததும் ஓங்க தழைத்ததும் ஓங்க ஆதரவோடிங்கு யாகங்கள் செய்ய எங்கும் சுபவெள்ளம் பொங்கி தேவாய. ஜெய தேவ ஜெய தேவ சத்குருநாதா ஸ்ரீ குருநாதா மங்கள ஆரத்தி ஜெகத்குருநாதா. நாதமும் வேதாந்த ஞானமும் வளர ஞானமும் வளர போதம் தன்னை பெற்று மாந்தர்கள் உய்ய. ஜெய தேவ ஜெய தேவ சத்குருநாதா ஸ்ரீ குருநாதா மங்கள ஆரத்தி ஜெகத்குருநாதா. கீதை குணம் இங்கு வேகமாய் வளர வேகமாய் வளர வாகை சூடி தர்மம் பெருமிதம் கொள்ள. ஜெய தேவ ஜெய தேவ சத்குருநாதா ஸ்ரீ குருநாதா மங்கள ஆரத்தி ஜெகத்குருநாதா. ஏகமனம் மாறி அன்புடன் கூடி அன்புடன் கூடி சோதரராயிங்கு அனைவரும் வாழ. ஜெய தேவ ஜெய தேவ சத்குருநாதா.